அப்பாட்டம் திரைப்படத்தோட போஸ்டரை பகிர்ந்த மரியாதைக்குரிய எலன் மஸ்க் அவர்களுக்கும் எலன் மஸ்க் பகிர்ற அளவுக்கு அவர்கிட்ட இந்த போஸ்டரை மிம்ஸ் மூலமாக கொண்டு போய் சேர்த்த சமூக வலைத்தளங்கள் ஊடகங்கள் பத்திரிகைகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றி இந்த தப்பாட்டம் திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிலீஸ் ஆகிடுச்சு அது ஒரு சிறிய முதலீட்டு படமாக இருந்தாலும் அது அப்போதைக்கு ஒரு சிறிய லெவலில் தேட்டர் கிடச்சி ரிலீஸ் ஆகி ஓடி அது கிட்டத்தட்ட அதை அதை பற்றி கடந்து போய் அடுத்தடுத்த படங்களுக்கு நாங்கள் வந்துட்டோம் இதில் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்லாம் எதுக்கு அப்படின்னாக்க இது நாங்களும் இந்த துறை சார்ந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய்ட்டிருக்க எங்கள் படம் சார்ந்து என்ன சில படங்களுக்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இப்போ பத்தாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க பதினஞ்சாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க அந்த மாதிரி நினச்சி தான் எங்களுக்கு இது ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு அந்த எலன் மாஸ்க் அவர்கள் கொண்ட ட்விட்டினால் எங்களோட படம் இப்போது உலக லெவலில் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்ருக்கு அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற விதமாக தான் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்பயும் சரியாக தான் இருந்துச்சு இப்போயும் சரியாக தான் இருக்குது டைட்டில் இது ஒரு தப்பாட்டம்ங்கிறது நம்ம நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்வியலோடும் சேர்ந்தது இப்போ நம்ம பிறப்பு இறப்பு ரெண்டுலேயுமே இது கலந்த ஒரு விஷயம் அதனால் இது தப்பாக தெரியலை சப்போஸ் அப்படி பா அந்த படமாக படரீதியாக எங்களுக்கு பெரிய வெற்றி அதை இப்போ கொடுக்கலன்னாலும் நான் இப்போ இது ஒரு பத்து கோடி இருபது கோடி செலவு பண்ணால் கூட இந்த ப்ரமோஷன் கிடச்சிருக்காது எங்களுக்கு உலகளாவிய ஒரு ப்ரமோஷன் இது அது நான் எங்களுக்கு கிடச்சிருக்குங்கிறத நம்ம அதை சந்தோஷமாக முன்னாடி வந்து இதே மாதிரி வந்து ப்ரமோஷன் வந்து எடுத்து இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழுலே வந்ததுன்னே தெரியாமல் இப்போ தான் வரப்போகுதுன்னே நிறைய பேர் நம்மள்டே கேட்குறாங்க இப்போ என்ன முழுமையாக தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியுது ஏற்கனவே வந்த படத்தோட போஸ்டர்ன்ட்டு இதை பொறுத்தளவில் சில பேருக்கு இன்னமும் தான் வரப்போகுப்பில் இருக்குது இது எப்போ சார் படம் ரிலீஸ்ல இப்போ நம்மள்ட்டே கேட்குறவங்களும் இருக்காங்க அந்த படமா உண்மையை சொல்லவா பொய் சொல்லவோ வணிக ரீதியெல்லாம் வசூலே இல்லை பெருசாக விவசாயிகளுக்கு அதுதான் அது வந்து அந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று பண்ணோம் அந்த பண்ணும்போது இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான கொஸ்டின் ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்துச்சு இப்போ இதே மீம்ஸ் கிரியேட்டர்கள் தான் அன்னைக்கு நாங்கள் இதை போட்டு விளம்பரம் பண்ணும்போது அவங்க போட்டிருக்காங்க அடுத்த கமாண்ட் ஆமாம் இவங்களுக்கு பல கோடி ரூபா வசூலாகும் போகுது இதை போய் இவங்க தரப்போகிறாங்கன்னு ஒரு கமாண்ட் போட்டாங்க அதை நாங்கள் என்ன நம்ம எதை போய் ப்ரொமோஷனுக்காக பண்ணணுங்கிறது இருக்குல்ல ஒரு விஷயம் நமக்கு ஒரு விவசாயங்கிறது ஒரு ஆத்மார்த்தமானது இப்போ நாங்கள்லாம் ஒரு விவசாய குடும்பம் இன்னமும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் இது நான் மட்டும் இல்லை தயாரிப்பாளர் இயக்குனர் எல்லாருமே அதில் எல்லோரும் அவங்க அவங்களோட பங்கீடு போட்டு அந்த நேரத்தில் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே அப்போ அன்னைக்கு விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணன் இருந்தார் அவர் அந்த அங்கே போராடிக்கிட்டு இருந்தாங்க அப்போது இங்கே திருச்சியில் வச்சு அவங்களுக்கு அந்த விவசாய குடும்பத்தில் எத்தனை பேர் இறந்தாங்களோ எல்லாருக்கும் தலா ஒரு லட்சம் ஒரு லட்சம் இது எல்லாரோட பங்களிப்பாகவும் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே அந்த பணத்தை ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இந்த கமான்ஸுக்கெல்லாம் அன்றைக்கி ஒரு விட்டு வச்சோம் ஏன்னா இந்த படம் முக்கியமா அந்த போஸ்டர் தான் இன்னைக்கு இருக்கிற வயல் அன்னைக்கு ஷூட் பண்ற டயத்துல இந்த மாதிரி ஒரு போஸ்டர் எடுக்கணும்னு எப்படி தாட் இருந்துச்சு இல்லை எதாவது நோக்கி அந்த ஐடியா இருந்துச்சு எப்படி இருந்துச்சு இல்லை இது நம்ம நம்ம பொய் சொல்கிறதுக்கெலாம் விரும்பல இப்போ என்ன நானும் பொய் சொன்னாலும் தெரிஞ்சிடும் இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க இப்போ நம்ம ஒரு பேட்டி கொடுக்குறோன்னா நீங்கள் என்னத்தை பெரிய கிழிச்சிட்டாங்கன்ட்டு பேட்டி கொடுக்குறாங்கலாம் கமெண்ட்ஸ் போடுறாங்க அவங்க கேட்குற கேள்வியிலையும் நீங்கள் நியாயம் இருக்குது நாங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம் இப்போ இன்றைக்கி எதில் யார் ஜெயித்தாலுமே அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க இப்போ தொண்ணூறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோ சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க முப்பத்தாறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க எங்களுக்கு இது ஒரு ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு பப்ளிசிட்டி நாங்கள் இதை சார்ந்து தானே ஓடிட்டுருக்கோம் இப்போ நான் என் பேர் சுதாகர் நான் வந்து இப்போ நடிச்சிட்ருக்கேன் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு இப்போ இந்த இவர் தான் இவரா அப்படிங்கிறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் போய் நடிக்கிற படங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக அமை யாரும் தெரியாத ஒருத்தரை போடும் பொழுது ஒரு முகம் தெரிஞ்ச ஒருத்தரை பண்ணுவோம் அந் அந்த அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கிறோம் நம்ம இதை ஒன்று பெருசாக எனக்கு இதனால ஒரு ஃபினான்ஷியலாக எங்களுக்கு இது ஒரு பெரிய பலத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை இது இது என்ன உலகம் ஃபுல்லாக போய் ட்ரெண்ட் ஆகுறதுங்கிறது ஒரு இது இது ஒட்டுமொத்த தமிழ் திரைப்படத்துறைக்கு கிடைச்ச இதாக ஏன்னா நம்ம தமிழ் இல்லையா அது உலகம் ஃபுல்லாக போய் சேருது

ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கினா ரெண்டு ஸ்டாப் போட்டு குடிப்பாங்க சரிங்களா இப்போ வந்து நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க வித்தியாச கடன் பண்ணிருக்கீங்களா இல்ல டேரக்டர் சொல்லி பண்ணிருக்கீங்களா ஏன்னா ஆதம் ஆதம் பாவனாவே கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஒரு ஆளு கிண்டல் பிடிச்ச ஆளு அவர் சொல்லி இது பண்ணிருந்தா இல்லை இது இந்த படத்தை பொறுத்தவரை படம் முடிஞ்ச பிறகு தான் அவர் தயாரிப்பாளர் ஆனார் அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு தயாரிப்பாளர் அவங்கள்டேருந்து அவர் அதை வாங்கியிருக்கார் அதனால் அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை படம் எடுக்கும் பொழுது வேறு அந்த மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க படம் எடுக்கிறது எடுத்துகிட்டு இருப்பாங்க வேறு ஒருத்தவங்க அதை வந்து லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வாங்கி அதை அவங்க இதாகுவாங்க அதனால் அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதை ஜாலியாக எடுத்துக்குவோம் இந்த தப்பாட்டம் படம் இந்த மீம்ஸு இது எல்லாத்தையுமே நம்ம ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க இந்த ஸ்டாஃப் கூடிய இது வந்து டேரெக்டரோட ஒரு டேரக்டர் சொல்கிறாங்க நம்ம அங்கே நடிக்கிறோம் சில விஷயங்கள் பேப்பரில் எழுதி வரும் சில விஷயங்கள் அங்கே ஸ்பாட்லேயே வந்தோடனே அது இப்போது அந்த அந்த காம்பினேஷனை பொறுத்து அமையும் அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அமையும் இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது நீங்கள் கேட்கும்போது நான் ஒன்று அந்த ஃப்ளோவில் வரும் இப்போ அந்த இடத்துல போய் ஒரு இளநீ கடை இருக்குது அங்கே ஒரு மாண்டேஜ் சீன் எடுக்கிறோம் இது எதுவுமே பர்பஸாலெலாம் ஒன்றும் எடுக்கல ரைட் அப்படி நான் குடிக்கும்போது நார்மலாகவே ரெண்டு ரெண்டு ஸ்டாவ் போட்டு ஒரு எளனியில் குடிக்கிறது அது குடிக்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு ஏன்னா அவங்க நீ குடிக்க மாட்டேங்குது சும்மா ஸ்டில்லு தான் சரிங்களா நீங்கள் ஒத்துக்குறிங்களா அப்புறம் வந்து இதே இதே வந்து திருப்பி வச்சுருந்தான் ஒருவேளை வந்து நீங்க வந்து குடிக்கிற மாதிரியும் ஹீரோயின் வந்து அந்த மாதிரி இருந்தா எப்படி இருந்திருக்கும் பார்த்து ரசிக்கிறாப்லதான் இருந்திருக்கும் தப்பு இல்லையே ஆமாம் சரிங்களா இல்லை கொரோனாவுக்கு முன்னாடியே வந்துருச்சு அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ கொரோனா டையத்துலேயே அந்த த நேரங்களில் படம் ரிலீஸ் ஆகுது அப்போ கொரோனா வந்த டைமில் யாரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கவே கூடாது அப்போ படம் ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்துக்கிறாங்க ஒரே வீட்டில் தானே இருக்காங்க லவ் பண்ணுறாங்க காலேஜுக்கு போகிறாங்க அது அந்த காலகட்டத்துக்கு இன்னும் படம் எடுக்கல அது அதனால் இது வந்து ஒரு சுகாதார ரீதியெல்லாம் நம்ம இதை போய் பார்க்க முடியாது இது ஒரு இப்போ திரைப்படம் இதில் இப்போ சில பேர் ரொம்ப லிப்லாக் சீன்லாம் பண்ணுறாங்க அந்த அளவுக்கு இதில் ஒன்றும் ஆபாசம் இல்லையே இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முட்டாயே சாக்லேட்டாக கடிச்சு கொடுக்குறோம் சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும் பப்ளிக் ஸ்டார் எப்படிப்பட்ட யார் யாரு இந்த பப்ளிக் ஸ்டார் இருக்கிறது என்னென்ன நான் ஒன்றும் பெரிய ஜெயிச்சு அப்படி இப்படிங்களெலாம் ஒன்றும் இல்லை ஒரு திரைப்படத்துக்கு பின்ன எல்லா ஸ்டார்களுக்கும் எப்படி வந்துச்சோ அதே போல் தான் எனக்கும் இது யாரும் போய் யூனிவர்சிட்டியிலலாம் போய் யாரும் வந்து கொடுக்குறதில்ல அவங்களுக்கு எதுவும் வந்து அதுக்கு ஒரு பேட்டன் ரைட்ஸ் கொடுக்கல இப்போ எனி ஸ்டார் நான் சொல்கிறது இந்தியாவில் இருக்க ஸ்டார் இல்லை அவங்கவுங்களே அப்படியே ஒரு நாலு பேர் சொல்லுவாங்க அடுத்து பத்து பேர் சொல்லுவாங்க நூறு பேர் சொல்லுவாங்க போடும்போது புனைப்பேராக போட்டுக்கிறாங்க அது மாதிரி தான் வந்தது அதில் ஒன்றும் பெரிய தவறாகவும் ஒன்றும் தெரியல அது ஒரு பேர் மாதிரி தானே அந்த பேரோட ஒரு புனைப்பேரை சேர்த்துக்கிறோம் அவ்வளோதான் வந்து நன்றி கண்டிப்பாக சொல்லிட்டேன் திரும்பவும் நான் அவருக்கு ஏன்னா அவர் இந்த த புகைப்படத்தை பகிரும்போது இது என்னன்னே தெரியாமல் தான் பகிர்ந்துருப்பார் இப்போது இந்த நேரத்தில் அவருக்கு நான் உங்கள் சார்பாகவும் நான் ஒரு பெரிய ஊடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னென்னா பல கோடி ரூபாய்க்கு ஒருத்தூரில் ஒரு ப்ரொமோஷன் அவர் எங்களுக்கு பண்ணியிருக்காரு இப்போ நீங்கள்லாம் வந்து நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா கூட என்ன தான் நீங்கள் வந்தாலும் முன்னாடி இது ஒரு கண்டென்ட்டாக பார்க்குற லெவலுக்கு இருந்தால் தானே எல்லோரும் வந்து பார்ப்பாங்க நீங்களே எடுப்பீங்க இப்போ இது ஒரு ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க நாங்களும் அதை பேசுகிற லெவலுக்கு ஒரு தகுதியோடு உட்காந்து பேசுகிறாப்புல ஒரு ஒரு அர்த்தத்தோடு இருக்குது